ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இருநூத்தி நாற்பத்தி மூன்றாவது பாடல் பொது மகளிர் மயலற வேண்டி பாடியது. ஸ்தலம் திரு கைலை மலை. முகத்தை பிலுக்கி மெத்த மினுக்கி தொடைத்து ரத்ன முளைக்க சவிழ்த்தசைத்து முசியாதே ருக்க கழப்பியத்தி மழுப்பி பொருட்பறித்து மொழிக்குட்படுத்தழைத்த மலி மீதே நகைத்திட்டழுத்தி முத்தம் அழைத்து கழித்து மெத்த நயத்தில் கழுத்தில் ஒருக்கி அணைவார்பால் நடுக்குற்றவர்க்கு மெத்த மனத்தை பெருக்க வைத்து நயத்து தியக்கி நித்தம் அழிவேனோ. தகக்க தகக்க சக்க தரிக்க தரிக்க தக்க திமித்த திமித்தி தித்தி என ஆடும் கத்தொருத்தர் புத்திர நினைத்து துதித்த பத்து ஜனத்தினித்த சித்தி அருள்வோனே. மிகைத்து திடத்தொடுற்று அசைத்து பொறுத்தரக்கன் மிகுத்து பெயர்த்தெடுத்த கையிலாய மிசைக்குற்றடுத்து மற்ற பொறுப்பை பொடித்து இடித்து மிதித்து துகைத்து விட்ட பெருமாளே. நடுக்குற்றவர்க்கு மெத்த மனத்தை பெருக்க வைத்து நயத்து தியக்கி நித்தம் அழிவேனோ. ஜகத்து ஒருத்தர் புத்திரன் நினைத்து துதித்த பத்து ஜனத்தினித்த சித்தி அருள்வோனே. மிகுத்து பெயர்த்தெடுத்த கையிலை பெருமாளே பெருமாளே பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். பலவித ஒளிகளுடன் திருநடனம் புரிகின்றவரும் உலகத்தில் ஒப்பில்லாதவரும் ஆகிய சிவபெருமானின் திருக்குமாரரே, ஒருமைப்பட்ட உள்ளத்துடன் துதி செய்கின்ற அன்பர்களின் அடியார் திருக்கூட்டத்துக்கு இனிய திரு அருள் பேற்றினை அருள் புரிகின்றவரே, ராவணனின் வலிமை அகந்தையை ஒடுக்கி திரு கைலாய மலையின் மீது எழுந்தருளி இருந்து கிரௌஞ்ச மலையை பொடி செய்து அடக்கிய பெருமிதம் உடையவரே, மினுக்கிய முகத்தாலும் நவரத்னமணி அலங்கார தனத்தின் ரவிக்கை அசைந்து காலத்தை வீணாக்கியும் வஞ்சித்தும் பொருள்களை பறித்து இனிய மொழியால் வசமாக்கி படுக்கையில் தழுவி முத்தமிட்டு விலைமாதர்களின் அஞ்சி நடுங்கி கலக்கம் உற்று தினந்தோறும் அடியேன் அழியலாமோ? அழியக்கூடாது. சிவலிங்கத்திலிருந்து வெளிப்பட்ட ஐந்தெழுத்தே நடராஜருடைய உருவமாகும். உலகங்கள் ஆடுதல் பொருட்டு இறைவன் இடைவிடாது ஆடுகின்றார். அம்பலவாணருடைய அருட்கூத்தை கண்டவருக்கு கண்ணீர் பெருகும், ஆணவ இருள் விலகும், ஆனந்த அமுதம் ஊற்றெடுக்கும்.
அப்பரபிரம்ம பரமபதியே உலகத்திற்கு தலைவர். பசுபதி அவரே ஒருவர் ஒப்பற்றவர். ஒருமைப்பட்ட உள்ளத்துடன் அப்படி நினைக்க தியானத்தில் பேரின்பப் பெருவெள்ளம் பொங்கி வழியும். அவர்களுக்கு முருகப்பெருமான் இஷ்ட சித்திகள் அனைத்தும் தன் பன்னிரண்டு கரங்களினாலும் வழங்குகிறார் என்று கூறுகிறார் சுவாமிகள். கைலை மலை மேவு கந்த வேளே மாதர் மயக்கம் அற அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகள் அகல முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.